ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வேண்டாத நபர்கள், அதாவது உங்களுக்கு வேண்டாத எதிரிகள் இருக்காங்க இல்லைங்களா, அந்த எதிரிகளுடைய இடத்த காலி பண்ண வச்சு ஓட ஓட விரட்டக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பொடி பிரயோக முறை, மூலிகை பொடியை தூவி விட்டு செய்யக்கூடிய ஒரு பூஜை பிரயோக முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறதுன்னா, சாமி இந்த மாதிரி வந்து எங்களுக்கு வேண்டாத நபர்கள் வந்து சதா எப்போ பார்த்தாலும் எங்களுக்கு தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து எங்களுடைய இடத்துல இருந்துக்கிட்டு அவங்க வந்து என்னென்னா காலி பண்ண மாட்டேங்கிறாங்க. அதே மாதிரி எங்களுக்கு வர வேண்டிய ஒரு இதில் இருந்துட்டு அவங்க வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா எங்களுக்கு ஏதாவது ஒரு இடைஞ்சல் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. நாங்களும் நிறையா பக்கம் போய் பார்க்குற சாமி, ஆனால் சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு எந்த ஒரு செயல்பாடுகளுமே நடக்க மாட்டேங்குது, அவங்க எப்போ போல இருந்துட்டு தொல்லை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் ஃபோன் பண்ணி இது பண்ணுறதுனால நான் உங்களுக்கு இந்த பதிவு வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். இப்போ நான் சொல்லக்கூடிய முறை வந்து பார்த்திங்கன்னா தூவல் முறை. அதாவது தூவல் அப்படிங்கிறது என்ன கேட்டிங்கன்னா, ஒரு மூலிகை பொடியை வந்து தூவி விட்டு அதில் வந்து ஒரு சில பூஜை முறைகள் செய்து மந்திர உச்சாரணங்களை கொடுத்து அதில் வந்து ஒரு சக்தியை ஏற்படுத்தி அதை வந்து தூவி விடும் பொழுது உங்களுக்கு வேண்டாத நபர்கள் இருக்காங்க இல்லைங்களா, உங்களுடைய ஆப்போசிட் பார்ட்டி, அவங்க வந்து என்ன சொல்லி கேட்டிங்கன்னா அந்த இடத்த விட்டு அவங்களா காலி பண்ணி ஓடிடும் அப்படின்னு சொல்லி சித்திர நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை வந்து எப்படி செய்யணும் என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்யறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிரகண நேரத்தில் பண்ணலாம். இல்லைன்னா பௌர்ணமி முடிந்து முதல்ல வரக்கூடிய மூன்றாம் தேய்பிறை நாள் அன்றைக்கி இதை நீங்கள் பண்ணலாம். சரிங்களா? இப்போ அந்த அன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் முதல்ல வந்துட்டு அரளிச்செடி எல்லோரும் பார்த்துருப்பீங்க. சரிங்களா? அந்த அரளிச்செடி அது கூடயே வந்து என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா அகத்தி, சரிங்களா, அகத்தியினுடைய தண்டு, ஆமணக்கு விதை, இலவம்பஞ்சு விதை, ஊமத்தன் பூ, பருத்தி கொடி, எருக்கஞ்செடியினுடைய அந்த பால் மட்டும் சேகரித்து வச்சுக்கணும். இது கூடயே வந்து என்ன சொல்லி கேட்டிங்கன்னா கள்ளிச்செடியினுடைய பாலும் சேகரித்து வச்சுக்கணும். இது கூடயே வந்து கற்றாழை செடியினுடைய ஜெல்லு, சரிங்களா, சோத்து கத்தாழையில் வந்து சீவனிங்கன்னா ஜெல்லு மாதிரி இருக்கும், அந்த ஜெல்லை வந்து எடுத்துக்கணும். இது கூடயே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வேங்கை மரத்தினுடைய இலை, கூழான், சரிங்களா, கூழான் கிழங்குன்னு சொல்லி சொல்லுவாங்க, அதையும் வந்து இது பண்ணி வச்சுக்கணும். இது எல்லாத்தையும் முறையாக வந்து இடித்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா நல்லா வந்துட்டு பொடி மாதிரி செஞ்சு வச்சுக்கணும். பொடி மாதிரி செய்துட்டு இது கூடயே வந்து அழிஞ்சி விதை தைலம், சரிங்களா, இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மெழுகு பதத்தில் வர மாதிரி வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு இது கூட வந்து சாம்பலும் வந்து சிறிதளவு சேர்த்துக்கணும். சாம்பலும் சேர்த்துட்டு வெயில் படாத இடத்துல நிழல்ல வச்சு நல்லா உலர்ந்ததுக்கப்புறம் மீண்டும் வந்து எடுத்து இதை வந்து நல்லா பொடி மாதிரி ஜலிச்சு எடுத்து பத்திரமா வச்சுக்கிட்டு இதை வந்து வஸ்திரங்காயம் செய்யணும். அதாவது வந்து ஒரு கருப்பு நிற காட்டன் துணியில் வந்துட்டு நல்லா மூட்டை மாதிரி கட்டிக்கிறீங்க. மூட்டை மாதிரி செய்து இதை வந்து ஒரு ஆணைக்கன் பட்ட சட்டிக்குள்ளே வச்சுட்டு முறையாக வந்து ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கணும். இந்த பீடம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வெளியே கருவேல மரத்தினுடைய வடக்கு திசையில் பீடம் அமைக்கணும். முதல்ல தலை வாழைகளை விரித்து அதற்கு மேலே வந்து என்ன வரும்னு சொல்லி கேட்டிங்கன்னா பச்சரிசி மாவுனால நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிட்டு இந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் வந்துட்டு இந்த சட்டியை வந்து வச்சுட்டு முறையாக அதற்குண்டான தூப தீபங்கள்லாம் கொடுத்துட்டு வேப்பெண்ணெயில் தீபம் ஏற்றிக்கணும். வேப்பெண்ணெயில் தீபம் ஏற்றிட்டு இதுக்குண்டான படையெல்லாம் கொடுத்துட்டு இதற்குண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து உச்சாடனை கொடுக்கணும். சரிங்களா? இப்போ கிரகண நேரத்தில் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா கிரகண நேரம் முடிகிற வரைக்கும் மந்திர உச்சாடனை கொடுக்கணும். இதே நீங்கள் அந்த மூன்றாம் தேய்பிறை நாளன்னைக்கு பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா அமாவாசை வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து மந்திர உச்சாடனை கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பூஜை செய்து ஒரு வெண்பூசணிக்காயை சுற்றி உடச்சி போட்டுட்டு முறையாக அந்த பொடியை மட்டும் எடுத்து பத்திரமா வச்சுக்கிட்டு உங்களுக்கு வேண்டாத நபர்கள், உங்களுக்கு வேண்டாத நபர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க இருக்கக்கூடிய இடத்துல வந்து இதை நீங்கள் தூவி விட்டுட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் மிக விரைவில் அவங்களே அந்த இடத்த காலி பண்ணிவிட்டு போயிடுவாங்கன்னு சொல்லி சித்த நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இது வந்து என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உங்கள் மேலே எந்த ஒரு தவறுமே கிடையாது, அவங்க மேலே தான் முழுக்க முழுக்க தவறுகள் முழுதுமே இருக்குது அப்படிங்கிற மாதிரி சதா எப்போ பார்த்தாலும் உங்களுக்கு தொல்லை கொடுத்துட்டே இருக்காங்கிற மாதிரியான இருக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டும்தான் இது வந்து பலிதமாகும். சரிங்களா? இப்போ உங்கள் மேலே எல்லா தவறையும் வச்சுட்டு அவங்க எந்த ஒரு தவறுமே பண்ணாமல் இருக்காங்கன்னா அவங்க மேலே இதை உபயோகப்படுத்தினீங்கன்னா இது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு தான் இது திரும்பி வருங்கிறத என்றைக்குமே வந்து மனசில் வச்சுட்டு செய்யணும். சரி நண்பர்களே, இதை முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செய்து பண்ணலாம் பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.